Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான நல்லா டேஸ்ட்டாக இந்த மாதிரி உள்ளுக்கு நல்லா பஞ்சு மாதிரியும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கிற உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். இது வந்து ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ஸ்ரீலங்கன் மெத்தடில் தான் நான் இதை செஞ்சு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. ரொம்ப ஈஸி இதை செய்கிறது. அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழகாக உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கும் போது நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிட்டு அது கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு லேசாக நம்ம வந்து இதை கிண்டிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அப்பப்போ தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சர்லேருந்து கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி சின்ன ஹோல் ஒன்று போட்டுட்டு எண்ணெயில் போட்டோம்னா சரி, அழகாக அது வந்து பொரிஞ்சு உளுந்து வடையாக அழகாக ரெடி ஆகிரும். இப்போ பாருங்கள், தண்ணியில் நல்லா கையை நனைச்சிட்டு அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு நடுவில் சின்ன ஒரு ஹோல் ஒன்று போட்டுட்டு அதை ஆயிலில் போட்டாச்சு. அடுத்து பாருங்கள், நடுவில் ஒரு சின்ன ஹோல் போட்டுட்டு போட்டுக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா ஈவனாக எல்லா பக்கமுமே அழகாக குக்காகி நமக்கு நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டு கலர் ஆகுனதும் நம்ம உளுந்து வடையை மேலே எடுத்துடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பர் அப்படி இல்லாட்டி பேப்பர் டிஷ்யூன்னு விரிச்சிட்டு அது மேலே போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெங்காயமெல்லாம் நல்லா வறுப்பு நல்லா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா நல்லா பொரிப்பட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. வெங்காயமெல்லாம் பாருங்கள் நல்லா பொரிப்பட்டிருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், திரும்பவும் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். எண்ணெயில் போட்டுட்டு அதை நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து வடை வந்து நல்லாயிருக்கும், எப்பயும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் சட்னி செஞ்சிட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பெருங்காயமும் இஞ்சும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு வந்து உப்புன மாதிரி இருக்காது. நம்ம இஞ்சும் பெருங்காயமும் சேர்த்துருக்கனால சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வயிற்றுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இது வந்து நல்லா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்கும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த உளுந்து வடை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் திரும்பவும் இந்த மாதிரி உளுந்து வடை போட்டிருக்கேன் எண்ணெயில். இப்போ இதை ரெண்டு பக்கமும் வேக வச்சுட்டு நம்ம எடுத்தாச்சு. நான் வந்து ரெண்டு கப் உளுந்து எடுத்தேன். அது வந்து எப்படியும் ஒரு ஐநூறு கிராம் கிட்ட மாதிரி இருக்கும் உளுந்து. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நமக்கு உளுந்த வடை போட வருதுன்னு. நீங்கள் வந்து உளுந்து அரைக்கும் போது நிறையா தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக பிடிச்சி போடுறதுக்கு வராது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் உளுந்தை நல்லா அரைக்கணும். அப்போ வந்து கையில் ஒட்டாமல் நல்லா உளுந்து வந்து நல்லா வரும். இந்த மாதிரி வடையும் ஈஸியாக நமக்கு தட்டி போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக உளுந்து வடையெல்லாம் நான் இந்த மாதிரி எண்ணெயில் போடுறேன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவுலேயும் நம்ம அழகாக உளுந்து வடையை போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா உளுந்து வடைகளையும் நம்ம அழகாக பொரித்து எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.